தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு?
எப்படி கூச்சம் இல்லாமல் பொய் பேசுறார் பாருங்க.
அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் திராவிட மாடல் ஆட்சி தான் தொடரணும்னு தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. உறுதியா சொல்றேன், நாங்கள் தான் மீண்டும் வருவோம்.
சார், நீ நினைக்கிற மாதிரிலாம் இங்க பண்ண முடியாது சார்.
என்னென்ன சொல்றான், என்ன சொல்றாருன்னு சொல்லுங்கண்ணே.
அவன் புதைக்கலாமா எரிக்கலாமா நம்மள சேர்த்துக்கினுறான்பா.
மகளிர் மாநாடு போடுற வட இந்திய பெண்களை கூட்டி வந்து சிப்காட்ல வேலை செஞ்சு ஜீன்ஸ் பேண்ட் கருப்பு டீ ஷர்ட்டும் போட்டுக்கிட்டு டீ ஷர்ட் போட்டு 500 500 ரூபாய் அவள்கிட்ட போய் பத்திரிகைகளுக்கு போய் இதர் மேக ஷாத் மேகன்னு போயிட்டு போயிட்டு என்ன திமுக மகளிர் மாநாட்டுல என்ன சிரிக்கிற கேவலம்.
இளைஞர்களை கவரக்கூடிய வகையில நடிக்கிறதுல விஜய் பிடிக்கும் எனக்கு.
விஜய் தான் எனக்கு பிடிக்கும். போ பையனூர் பங்களாக்கு போ, பெரிய வீடு தான், நிறைய ரூம் இருக்குது, படுத்துக்க. நாங்களா வேணாம்னா.
அடங்கொம்மால.
தலை நிமிர்ந்து சொல்லுகிறேன், இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எங்க தமிழ்நாடு தான்.
சென்னையில பீகாரை சேர்ந்த இளைஞர் கொலை செய்யப்பட்டு சாக்கு மூட்டையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துல அவரது மனைவியும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எங்க தமிழ்நாடு தான்.
பொய் சொல்லக்கூடாது, தப்பு.
திமுக பொறுக்கி, இவெல்லாம் எம்எல்ஏவா? இல்லை, இவன் திமுக பொறுக்கி. இந்த திமுக பொறுக்கி பழனியாண்டி கடத்திட்டு போகிறாங்க. யார? பத்திரிகையாளர்களை.
கரூர் மாவட்டத்தில் கிருஷ்ணராயபுரம் அருகே முறைகேடாக கல்குவாரி நடைபெறுவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருந்த நிலையில் அது குறித்த செய்தி சேகரிக்க சென்ற நம்முடைய திருச்சி தலைமை செய்தியாளர் கதிரவன் மற்றும் ஒளிப்பதிவாளர் செபாஸ்டியன் உள்ளிட்டோர் கனிமவள கொள்ளை கும்பலால் கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. படுகாயங்களுடன் அவர்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் கிடைக்கப்பட்டிருப்பதை அண்மை செய்திகளாக நாம் பார்த்து வருகிறோம்.
மூத்த பொறுக்கி அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது. மூத்த பொறுக்கியாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுடனும் போஸ்ட் கொடுக்குறான்.
ஏய், எல்லாரும் இங்கதான் இருக்கலா, வாங்க வந்து கழுத்து விட்டு போங்க.
இப்படி இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இங்கே நடத்தக்கூடிய அரசாங்கம் இது ஒரு ஆட்சியா? இது ஒரு அரசாங்கமா?
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
துப்புணுங்க இந்த ஆட்சியை, மட்டமான ஆட்சி, புறம்போக்குங்க, விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியானுங்களா?
இது ஒரு அரசாங்கமா? ஒரு எம்எல்ஏ துணிந்து காவல் அந்த ஊடகவியாளர்களை கடத்திட்டு போகிறான். ஊடகத்துறையிலிருந்து ஒருத்தன் குரல் கொடுக்கல.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
அந்த ஊடகத்திலேயே பணிபுரியக்கூடியவர்கள் இருக்காங்க. எல்லாத்துக்கும் அறம் வெல்லும்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. நெல்சன் சேவியர்னு ஒருத்தர் இருக்கார், அதே நியூஸ் தமிழ் ஊடகத்தில் இருக்கக்கூடியவர். அவர் கூட வாய் திறக்கலைங்க.
யார் பக்கம் நிக்கிறதுனே தெரியாத பிள்ளைகளா நாங்க இருக்கோம். இது ரெண்டு பேருமே எங்களுக்கு எங்க ஆளுங்க. ரெண்டு பேருமே எங்க ஆளுங்கன்னா என் இனம் சார்ந்தவன்.
ஊடகத்துல உன்னுடைய ஊழியர் கடத்தப்படுறான், வாய் திறக்காம இருக்கே, நீ எல்லாம் சோறு தான் திங்கிறியா அப்படின்னு நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க.
சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.